டேய் டேய் சண்டை உடம்பு கஞ்சி இருக்குடா எல்லாருக்கும், கஞ்சி எல்லாருக்குமே இருக்கு, குடிங்க சண்டை உடம்பு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம போன போட்டு வந்து கடலுக்கு போகலைங்க. இன்றைக்கி கடலுக்கு போகாத எந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, நேற்று கடலுக்கு போயிட்டு வந்து அந்த சாப்பாடை ஆக்கி வச்சு அதை பழைய சோறு போட்டு வந்து அதை மறுநாள் காலையில் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தோம். இன்றைக்கி அந்த கஞ்சியை தான் இன்றைக்கி இப்போது நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த கஞ்சிக்கு தொட்டுக்கிற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை மீன் கருவாடு பொரித்து வச்சுருக்காங்க. அது போக தக்காளி கூட்டு வச்சுருக்குறாங்க. இந்த ரெண்டும் தான் இன்றைக்கி நாங்கள் கஞ்சி குடிக்க போகிறதுக்கு தொட்டுக்கிற. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் கஞ்சி ஊற்றி எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஞ்சியில் யார் யார் எப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு குடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத தான் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கஞ்சி தொட்டுக்கிறேன்ப்பா. ஓடு வாழை கருவாடு கிரேவி.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
வேற யாருக்கு?
இதான் வாழை மீன் கருவாடை பொரித்து வச்சுருக்குதுங்க. இங்கிட்டு தக்காளி கூட்டு இருக்குதுங்க. இப்போ கஞ்சிகளை நிறையா பேர் வந்து ஊற்றி குடி ஊற்றி ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடங்களில் போய் உட்காந்து கஞ்சிகளை குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒளிஞ்சாலும் எடுப்போம் நாங்க, மறைஞ்சாலும் எடுப்போம்.
நம்மளும் இந்த கஞ்சியை தான் குடிக்க போகிறோம்.
ஏய் எல்லாரும் வாங்க, ஆளுக்கு ஒரு கையா இருந்தாலும் பவுந்து சாப்பிடுவா.
கஞ்சி உண்மையிலே ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. பழைய சோறு உடம்புக்கு ரொம்பவுமே ஆரோக்கியம் தரும், ஆ ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நியூஸ் சேனல்கள் எல்லாம் இப்போ போட போடுறாங்க.
இந்தாங்க எனக்கு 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 எனக்கு
அதனால் நண்பர்களே, நீங்களும் பழைய சோறு இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் நீங்களும் பதப்படுத்தி அதை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதேமாதிரி இந்த கருவாடு தொட்டுக்கிற இப்போ கருவாடு சம்பல், கருவாடு பொரிச்சு, இந்த மீன் பொரியல், இந்த சுண்டை வச்ச பழைய மீன் குழம்பு இதெல்லாம் வச்சுன்னா கஞ்சிக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதோட ஒரு தயிர் பாக்கெட்டையும் வாங்கி அடித்து
வாங்க நாடோடி மீனவன்
எங்க நம்ம
ஊற்றுனீங்கன்னா வேறு லெவல்
சாப்பிடுறதுக்கா?
முகத்தை காமி.
டேஸ்ட்டுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் அதாவது இப்படி ஒரு அனுபவத்தை நீங்கள் நீங்கள் கண்டிருந்தீங்கன்னா நம்மளுக்கு நீங்கள் கமெண்டில் அனுப்புங்க.
கஞ்சி குடிக்கிற முகமா இருக்கு அவ்வளவு. கஞ்சி குடிக்கிற முகமாவில இருக்கு அவ்வளவு முகமே.
இல்லை இது புதுசாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத.
ஏய் எனக்கு எவ்வளோ இல்ல? ஆ எடுங்க மாமா, நீங்க நடிங்க மாமா. ஓட்டையான்னு பார்த்து ஊத்துங்க. ஓட்டையான்னு பார்க்காப்ல. கோப்பை ஓட்டையா இருந்தா கஞ்சி தண்ணி பூரா கீழே சிந்தும்ல, அதான் பார்க்காப்ல மாமா. நீங்க நடிங்க மாமா, நீங்க நடிங்க மாமா, நீங்க நடிங்க மாமா. இவ்வளவு பேருக்கு ஊத்தி கொடுத்தாப்ல, உங்களுக்கு ஊத்தி கொடுக்கலையா கஞ்சியா? வாங்களேண்ணா
கஞ்சினா முதல்ல வந்து கொஞ்சம்
சாப்பிட விடுங்க, சாப்பிட விடுங்க சமாட்டி. இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
அஞ்சே முக்கால் வரைக்கும் வந்து அது இதைத்தான் பாத்துக்கிட்டு இருக்கு பேசுறது. அப்புறம் அசந்த கண்ணுடா.
திருவெள்ளையா திரு இல்லாத வெள்ளையா? ஏய், நான் கஞ்சி ஊத்தி வச்சாப்புல யார் கஞ்சி எடுத்தது?
பகவதி.
டமாட்டி கேட்காம கிளம்ப கஞ்சி எடுக்க தொடக்கூடாது.
நல்ல பழக்கம் கிடையாது.
இது நல்ல பழக்க வழக்கம் கிடையாது. நான் வீடியோ எடுத்தா கஞ்சி ஆற போட்டிருப்பேன். ஏய் செபிசா, ஏய் செபிசா, ஏய் சுல்லா, வா அந்த கஞ்சியை குடி ஓடியா.
டேய் டேய் அபி, பலாய்க்கு அடிச்சிரு. டேய் சாயிர பலாய்க்கு அடிச்சிரு.
கஞ்சியை குடிச்சிட்டாடி வா. நீ முதல்ல
சாயிர பலாய்க்கு வா வா கஞ்சி. அதே கஞ்சியை குடிச்சாருடா. டேய் டேய் நீ குடிச்சியா? அடே
அவங்க செக் பண்ணது.
கஞ்சி தான்
கஞ்சி எஞ்சினா கோப்பை வச்சுக்கல கஞ்சி குடிக்கிறதுக்கு.
ஒரு கோப்பையில் இது பண்ணிடுவேன்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு கோப்பை? எங்க இருக்கு? கட்டில ஊத்துங்கப்பா கஞ்சி.
அதுல எடுக்க சொன்னேன்டா கோப்பை.
அந்த
ஏய் இன்னும் தூக்கி
வளைச்சு வளைச்சு எடுப்பேன் என்ன. எல்லாரும் இங்கிட்டு பாருங்கடா வரிசையா. எல்லாரும் இங்கிட்டு பாரு. ராஜாமா கையை காமிங்க. அற்புதம் கையை காமி, அற்புதம் கையை காமி. எல்லாரும் கையை காமி, எல்லாரும் கையை காமி. எல்லாரும் மொத்தமா ஒரே சன மாதிரி கையை தூக்கு. மொத்தமா எல்லாரும் கையை தூக்கு.
அனாதைகள் அனாதைகள் எல்லாரும் வாங்க, சாப்பிட்டு போங்க.
ஆ
ஒருத்தவங்க சட்டை போடாம நிக்காங்க, எடுங்க.
ஆமா, அண்ணா அனாதைகள் ஆசிரமத்துக்கு போங்க. ஏன் இங்கே உட்காந்துருக்கிய? யாரு அவனெல்லாம் அவனெல்லாம் வேண்டாம் அந்த வீடியோக்குள்ள.
சட்டை போடாம ஒருத்தர் சட்டை போடாம ஒருத்தவங்க அவனை கவர் பண்ணு.
சரி போய் கஞ்சி குடிப்பேன், எனக்கு பசிக்குது. கோப்பை தான் இல்லை. ஆ சார், என்ன கஞ்சிக்கு தொட்டுக்கு கொடுத்திய?
கஞ்சிக்கு வந்து வாழை கருவாடு, தக்காளி கூட்டு
சரி சரி, நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பார்த்து அவங்க சொல்றதுல தான் எங்களுக்கு எங்களுக்கு தெரியும்.
யார் சொல்லணும்?
நாம சாப்பிட்ட ஆட்கள் எல்லாருமே சொல்கிறோம்.
சாப்பிட்ட ஆளுக்கு சொல்லணுமா? சரி சரி. நீங்கள் இல்லை நண்பர்களே, சாப்பிட்ட ஆளுகளை தான் கேட்குறாப்புல, உங்களை சொல்லலை.
மாமா நல்லா இல்ல மாமா.
நல்லா இல்லாட்டி நீங்கள் நல்லா இருந்துட்டு போங்க.
நல்லா மாமா.
நல்லா இல்லைன்னா எப்படி நல்லா இரு? நல்லா
நல்லா வச்சுட்டாங்க.
காலையிலேயே கஞ்சி விடிய கொடுத்ததுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி.
ஐம்பது ரூபாய்க்கு மீன் போகும், நூத்தம்பது ரூபா சொல்லுவா.
கஞ்சி ஊத்தி குடிங்கப்பா. கஞ்சி இருக்கு, மிச்சமா இருக்கு கஞ்சி,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மிச்சமா இருக்கு கஞ்சி,
மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
அவனை எடுத்துடா, அவனை பாத்தீங்கன்னா எலி சீனா வந்துடும்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.
கஞ்சி மிச்சமா இருக்கு, ஊத்திக்கங்க.
நான் உங்கள் நாடோடி மீனவன். நன்றி, வணக்கம்.
வந்துட்டான்டா அவனு.
என்ன சீனா அடிக்கிறப்பா, வெக்கமா இல்ல?